இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி தான் காய்ச்சிட்டு இருக்காங்க. கருப்பட்டி காய்க்கிறது எப்படின்னு இன்றைக்கி உள்ள வீடியோவில் நம்ம பார்ப்போம் வாங்க.
எங்க கரும்பு எங்க கரும்பு தான் ஆறு ரூபா. எல்லாமே ஒன்று தானம்மா.
ம் பயணி எப்படி வெட்டி கொதிச்சு வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. ஆவி எப்படி பறக்கு பாருங்க. டீ கடையில் கூட இவ்வளோ ஆவி பறக்காது, இங்கே எவ்வளோ ஆவி பறக்குன்னு பாருங்க.
இவ்வளோ கஷ்டம்னு பாருங்க.
இது எவ்வளோ கஷ்டம்னு பாருங்க. டீ எவ்வளோ கா போட வேண்டியிருக்கு பாருங்க. எப்படி வெட்டி வைக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ மட்டை எவ்வளோ வைக்க வேண்டியிருக்கு. இருக்கையிலே ஒரு ஆபத்தான தொழிலும் அந்த பனை ஏறுறது தான். அதோட ஒரு பெரிய வேலை இப்படி பயணியை காய்க்கிறது. பயணி இப்போ தான் கரெக்டாக க பொங்கி வந்துட்டு இருக்கு.
கிடக்கும்.
இன்னும் யா பொங்கி அப்படி வத்தணும். வத்த வத்த தான் அதுலேருந்து கூப்பிணி வரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கருப்பட்டியில் ஊற்றுவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பொங்கி வந்துட்டுன்னு பாருங்க. கேமராவில் மட்டும் நம்ம வாசனை நுகர்ற மாதிரி ஒரு அம்சம் கொண்டு வந்தீங்கன்னா எவ்வளோ வாசம் அடிக்குன்னு உங்களுக்கு தெரியும். மெந்திக்கு பாருங்கள் கலர் எவ்வளோக்குள்ள மாறி இருக்குன்னு பாருங்க. கிட்ட வா, அப்படியே காமி எல்லோ கலராக இருக்குன்னு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஒரு ப்ரௌன் கலராக மாறும். அதுக்கப்புறம் நம்ம வீடியோவை பார்ப்போம்.
ம்
இங்கே பாருங்க, நேற்று ஊற்றி வச்ச தங் இதுதான் தங்காரம். சிரட்டையில் ஊற்றாமல் இப்படி ஒரு பானையில் ஊற்றி வச்சு இல்லாட்டினா ஒரு டின்னில் ஊற்றி வச்சா அது வந்து தங்காரம். எத்தனை வருஷம் ஆனாலும் இது அப்படியே இருக்கும். தண்ணி விடாமல் வச்சா நம்ம நம்ம பாட்டுக்கு கரண்டியை போட்டு நீட்டாக குறை வெட்டி வெட்டி எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
கப்பி மூத்து இடிச்சு போ பட்டு போல இடிச்சு போட்டால் தான் பயணி வேக்காடு வரும்.
கப்பி முத்து இது வந்து இதை வந்து நம்ம இந்த பயணியில் போட்டால் தான் இது சரி பக்குவத்துக்கு வரும். சரியான பக்குவத்துக்கு வரும். கப்பி முத்து போட்டால்
தப்பு தப்பு முத்து போடாமல் காய்க்க முடியாது.
கப்பி முத்து போடாமல் பயணி பக்குவத்துக்கு வராது. கப்பி முத்து இருந்தால் இந்த கப்பி முத்து தான் கப்பி முத்துற மரம். இது வந்து இப்போ இளம் பருவத்தில் இருக்குது. இதை நம்ம காய போட்டு இடித்து போட்டால் தான் பயணி ஒரு பக்குவத்துக்கு வரும். அது என்ன இருக்கு பாருங்க, நான் காய போட்டுருக்கு பாருங்க, பிச்சு காய போட்டிருக்கு பயணியில் போடுறதுக்கு.
முன்னுக்கு தள்ளி கிடக்கும்ல முத்து. ஏன்னா முத்து கட்டணங்க தள்ளி கிடக்கும், அதை பிடிச்சி காட்டு.
கப்பி ஆ கப்பி முத்து பாருங்க, இதான் கப்பி முத்து. ஒரு நாய் உண்ணி சைஸ்லேயே இருக்கும். திடீர்னு பார்த்தா யாருனாலும் ஒரு நாய் உண்ணின்னு தான் சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இதான் கப்பி முத்து. இதை போட்டால் தான் பயணி அதோட பக்குவத்துக்கு கரெக்டாக வரும். இல்லைன்னா பயணி காய்க்க முடியாது. இந்த கப்பி முத்து இதில் உள்ள ஒரு மெயின். முன்னாடிக்கு பாருங்க பயணி எவ்வளோக்குள்ள வச்சிருக்குன்னு பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் முன்னாடி எவ்வளோக்கு இருந்துச்சு, இப்போ எவ்வளோக்கு கீழே வத்திட்டு இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ வத்த வத்த தான் நம்ம கருப்பட்டி பண்ண முடியும்.
சுருக்கு மாதிரி போட்டுருக்காங்க.
ம் பாருங்க பயணி எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எப்படி அழகா கடல் முத்துக்கள் போல இருக்குன்னு பாருங்க. கடல் முத்துக்கள் தோத்துப்போம்.
பார்க்கணுன்னா என்ன இருக்குல்ல, இப்படி தான் பார்க்கணும். இது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நின்று அப்படியே கொஞ்சம் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டுனா பதத்துக்கு வந்துன்னு அர்த்தம். ஆனால் பதத்துக்கு வரல. யாரெல்லாம் உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி பயணி காய்ச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டுருவோம். இந்த சொட்டு எவ்வளோ மெது மெதுவாக அப்படி சவ்வு மாதிரி பிடிச்சி பிடிச்சி வருதோ அப்போ தான் பக்குவத்துக்கு வரும். இந்த வாட்டி நம்ம தோட்டத்தில் போட்ட அவ்வளோ கத்திரிக்காம சூத்த என்ன மறந்துடுச்சுலாம் கேட்கலங்க. பாருங்க இலையெல்லாம் பாருங்க, அவ்வளோ புழுவாக கடிச்சு பாருங்க, அவ்வளோ புழுவாக கடிச்சு.
காயை காட்டு, எது காயை காட்டியா? இந்த காயை காட்டு, இந்த காய் நல்ல காயாக இருக்குது. அந்த கிட்ட இருக்கும்.
இங்கே பாருங்க அவ்வளோ சூத்த, என்ன மருந்து அடித்தாலும் கேட்க மாட்டேங்குது. ஏதாட்டும் உங்களுக்கு தெரிஞ்ச மருந்து இருந்தாலும் சொல்லுங்கள், அதையாட்டும் அடித்து பார்ப்போம். அவ்வளோ சூத்த இங்கே பாருங்க, அவ்வளோ சூத்தியா இங்கே பாருங்க, சின்ன காயிலேயே அவ்வளோ சூத்தையா இருக்குது. இந்த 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 இது மூணு குடம் பயணி ஊற்றிருந்து கடைசிலையும் பாருங்கள் எவ்வளோ பயணி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ தான் கடைசியில் வரும். மூணு குடம் பயணி ஊற்றினா தான் ஒரு அஞ்சு கிலோ கருப்பட்டி வைக்குமா, ஒரு பத்து கிலோ கருப்பட்டி வரும். இதுதான் கூப்பணி. இன்னும் கொஞ்சம் இது பண்ண வேண்டியது தானே கூப்பணி. இது
இந்த பருவம் வரும்போது போடணும் அப்படி எடுத்துக்கணும்.
நீங்களே அப்படி பேசி பேசி பாருங்க, நீங்கள் பேச ஆயிடலாம்.
ஆ எனக்கு அது கரு கரு இப்போ கருப்பட்டி என்ன தங்காரத்துக்கு இப்படி தான் பருவம் பார்க்கணும்.
ஆமாம், நீங்கள் பேசுங்க, உங்கள் பேச்சு அப்படி பேசுங்க. ஆ,
அந்த கருப்பட்டி மட்டும் போட்டால் தான் அந்த பருவம் வரும். போட்டான்ல அது அது தெரிஞ்சிருக்கும்ல. கருப்பட்டி பருவம் எடுக்கணும். இப்படி க இல்லை திரண்டு வந்துட்டுனா அதான் கருப்பட்டி ஊற்றலாம். தண்ணிக்குள்ள வச்சு இப்படி பார்க்கணும். தண்ணிக்குள்ள வச்சு எடுக்கணும் இப்படி. இது இப்போ அரை வேக்காடு தான், இன்னும் கொஞ்சம் வேக்கணும், இன்னும் வேகணும். ஓகேயா?
இப்படி திரண்டு வந்தால் தான் கருப்பட்டி ஊற்றாகும்.
கருப்பட்டி சிரட்டை கட்டி ஊற்றாகும். ஆ இது தங்காரத்துக்குன்னு சொல்லு அப்படி. ஆ எனக்கு சரியாக முறி வேக்காடு வரல. உன் கையில் தண்ணி இல்லை பற்றியா போய் அது அப்படி வரும்.
ஏதோ வத்த குழம்புன்னு நினச்சிடாங்க. இதாங்கல்ல பயணி வந்து லாஸ்ட்டில் இப்படி இருக்கும் கருப்பட்டி தங்காரம் ஊத்துறைக்கு வத்த குழம்பு கிடையாது.
கருப்பட்டி கருப்பட்டி. ஆ இது தங்காரம் ஊற்றுறது. ஆ இந்த கருப்பட்டி பாரு, இதான் திரண்டாச்சு. என்பதான் எடுத்து சிரட்டையில் ஊ சிரட்டையில் ஊற்றணும் இது.
இந்த பக்குவத்துக்கு வந்தோடனே தான் சிரட்டைக்கு ஊற்றணும்.
ஆ அப்படி சொல்லு. அப்படிதான். ஆ சரி.
கல்லில் பெரிய கல்லை நான் போனேன்.
காலைல நாங்கள் தான் வச்சோம்.
குஞ்சு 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 நல்ல
பாப்பா இதா அதுதான்.
காண கிடைக்காத ஒரு அரிய பொருள், காலத்திலே பயன்படுத்திக்காங்க.
நல்ல சுண்ணாம்புள்ள அன்னைக்கு நல்ல சுண்ணாம்பு.
ம்
இப்போ உங்களுக்கு தான் போட்டு ஓடி வந்துருக்கான் தண்ணியை.
தண்ணி இறைக்கணும், இப்போ இதான் இறைக்கணும்.
உன் மனம் போல கிண்டு.
ஒரு சுற்று வச்சுன்னு ஊற்றிக்கணும்.
ஏ உன் மனம் போல கிண்டப்பா.
இல்லை ஒரு சுற்று வைக்கலையே பாரு, அங்கே மனம் போல கண்டி என்ன செய்யாது. கரெக்டு கொஞ்சம் வேக்காடி எல்லாம் கடுனி
அப்படியே
நூல் மூணு கோடு போட்ட உடனே இந்த சைடில் இந்த மட்டையிலலாம் நூல் மூணு கோடு வரும்.
ஆமாம்
ஆ அப்போ தான் அந்த கருப்பட்டி கா சிரட்டை காயும், கருப்பட்டி காயும், நல்லா காயாது அப்படி சொல்லணும். என்ன வலிச்சிட்டு ஊற்ற வேண்டிய இது வந்து சிரட்டை கருப்பட்டி ஊற்றுற அன்னைக்கு ஒன்று வரைச்சுன்னா அது சிரட்டை ஊற்றுற எடுப்பான்.
நாளைக்கு வாங்க.
இது நெய் தங்காரம்.
தங்காரம்னா வேற ஒன்றுமே கிடையாது. இது பானையில் ஊற்றி வைக்கிறது தங்காரம்.
ஆமாம், வானை வச்சு பாட்டு தங்காரம் வீட்டு தேவைக்குன்ட்டு வீட்டில் அப்படியே இருக்கும்.
சிரட்டையில் ஊற்றி வைக்காமல் பானையில் ஊற்றி வைக்கிறது தங்காரம். எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். தண்ணி
சிரட்டை கருப்பட்டினா பரலில் வச்சு புகை போடணும்.
போக போடணும். இது அது பாட்டுக்கு இருக்கும். அங்கே பாருங்க, இங்கே இருக்கா, அது பாட்டுக்கு இருக்கும்.
அதானா கருப்பட்டி இந்த உள் உள்ளெல்லாம் உள்ள உளுத்து சிரட்டை கருப்பிட்டு த பரனில் அந்த புகை போடலைன்னா கருப்பட்டி ஒன்று தான் போகும்.
அதுக்கு வாங்கி பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வாங்கி பிடிச்சிக்க வைங்க.
பிரிட்ஜு
பிரிச்சு தான் வேண்டாமே.
எல்லாமே பிரிட்ஜில் தான் இருந்துங்க.
அங்கே கொஞ்சம் வருஷத்துங்க எல்லாம்
ராதாகிருஷ்ணன் போனேன்.
இதான் இதான் பானைக்குள்ள தங்காரம் ஊற்றுறது.
ஐயா அந்த செவலுங்க அந்த செவலுங்கத்துக்கு பொறுத்தபடி போ.
பானை பானைக்குள்ள தங்காரம் ஊற்றுறது.
அந்த சுப்பி எடுத்து கொடு.
இங்கே வாம வந்தால வாயா. ஐயோ
எது எது இருக்கணும்?
அந்த சுப்பி சுப்பி எடுத்து கொடுமாக்கா.
இல்லை அந்த சுற்றி ஏதாவது போலமா? வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆமாம் எடுத்து
அப்படி வலிச்சு விடாம வந்தாவா வலிச்சு விடு.
சிவா குடி, சிவா கிட்ட கொடு, சிவாட்ட கொடு.
என்ன செய்ய வலி அப்படிதான்.
வலிச்சிரு.
எவ்வளோ கஷ்டமான வேலைன்னு பாருங்க. இந்த தங்காரத்துக்கு மூணு பேர் நாலு பேர் தேவைப்படுது.
சட்டக்கறிங்க ரெண்டு பேர் தான் தேவைப்படும்.
இது கஷ்டமான வேலை.
என்ன ஒரு ஆள் வர வரக்கணும், பையனியாக காய் எடுக்கணும், பையனி காய்.
ஆ
இன்னைக்கு காஞ்சி கருத்து.
படத்தில் சொல்கிற மாதிரி ஒரு நாள் பனையேற ஆட்களோடு இருந்து பாருங்க, அப்போ தான் அதோட வலிகள் தெரியும்.
ம் மேலே வழி இடம்.
ம்
சரி
ம் ஓகே.
சரி, சும்மா.
அப்பாடா.